ஆகும். அதனை கேட்டதும் வைஷம்பாயனருடைய கண்கள் சிவந்தன, மனம் புழுங்கியது, கோபம் பொங்கியது. சானந்தரை நோக்கி, தன்னை பண்டிதனாக கருதி கர்வம் கொண்டவனே, ஏன் இம்மாதிரி என்னை அவமதிக்கிறாய்? உன்னை போன்ற சிஷ்யனை இதுவரையில் நான் பார்த்ததில்லை. குருவின் உத்தரவை மீறுவதையே குருதட்சணையாக கொடுக்க விரும்புகின்றாயா? நன்றாயிருக்கிறது உனது அடக்கமுடைமை. உனக்கு உபதேசம் செய்த எனது ஆச்சாரிய தன்மையை நிந்திக்க வேண்டும். உன்னுடைய குணங்களை மற்ற சிஷ்யர்கள் கற்றுக்கொள்ளலாகாது. என்னிடம் அத்தியனம் செய்த வேதத்தை கொடுத்துவிட்டு இவ்விடமிருந்து செல்வாயாக என்று கூறினார். தொடரும் நிகழ்வு ஸ்ரீ யாக்ஞவல்கியர் வேதத்தை கொடுத்த நிகழ்வாகும். ஆச்சாரியர் இவ்வாறு கூறவே சானந்தர் மனவருத்தமுற்று ஆச்சாரியரது கட்டளைப்படி செய்வதே உசிதமானது. அன்றிலும் நற்குணம் இல்லாதவரிடம் அத்தியனம் செய்வது உசிதமற்றது என்று எண்ணிக்கொண்டார். தனது யோக பலத்தால் அத்தியனம் செய்த முனிவர்களின் வேதத்தையும் ஆக்கர்ஷித்து கக்கிவிட்டார். இவை அனைத்தையும் நேரில் பார்த்து கொண்டிருந்த சேவகன் நடந்தபடி அரசனிடத்திலே தெரிவித்தான். அரசன் முதலானோர் ஆச்சரியமுற்றனர். முன்னொரு காலத்தில் யாக்ஞவல்கியர் சாகல்யர் என்பவரிடம்